கடந்த தேர்தலிலே எட்டு ஜனாதிபதிகளை ஆதரித்தும் எதிர்த்தும் வருகின்றவருடன் பேசியும் ஏமாந்திருக்கின்றோம். அந்த ஏமாற்றின் வெளிப்பாடாக இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் இனி ஏமாற தயாரில்லை என்கின்ற அந்த விடயத்தை மையப்படுத்தி ஒன்றிணைந்த வடகிழக்கு தமிழ் மக்கள் ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பாக அணி திரண்டு ஒரு செய்தியை நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கும் சர்வதேசத்துக்கும் கொண்டு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த இருக்கின்றோம். இது மாவட்டத்தை தாண்டி நாங்கள் தேசிய ரீதியாக, அதாவது வடகிழக்கு இணைந்த மக்களை அணி திரட்டுகின்ற ஒரு பாரிய கடமையில் இருக்கின்றது. எட்டு மாவட்டம் இருக்கின்றது, இரண்டு மாகாணம் இருக்கின்றது, வித்தியாசமான மக்கள் இருக்கின்றார்கள், மூன்றின மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மூன்றின மக்களுக்குள் நான் வெறுமனே தமிழ் மக்களை மாத்திரம் நான் இதில் குறிப்பிடவில்லை. தமிழ் பேசுகின்ற மக்களுக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கின்றது. அவர்களுக்கான உரிமை போராட்டமும் இன்னும் வெளிக்கொணரப்படவில்லை. ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள் என்கின்ற அந்த களத்தை அவர்களும் பாவிப்பார்களாக இருந்தால், தமிழ் மக்களும் பாவிப்பார்களாக இருந்தால், நாங்கள் இன்னும் உரிமையற்றவர்களாக இருக்கின்றோம். இன்னும் ஒரு தேச விடுதலை நாங்கள் பெறவில்லை. இழப்புகளை சந்தித்தாலும் இன்னும் நாங்கள் அதை பெற வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்பதை சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியாக காட்ட வேண்டியிருக்கின்றது. நான் விரும்பியதிலே வரவில்லை. நான் விரும்பியது கொள்கையை. நான் கொள்கை விரும்பியவனாக இருந்ததன் காரணமாக, கொள்கை விரும்பியவர்கள் இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியதன் காரணமாக என்னை உள்வாங்கி இருக்கின்றார்கள். ஒரு குறியீடு தான் நான் இதை பார்க்கின்றேன். ஆகவே இந்த குறியீட்டுக்காக திரண்டு மக்கள் வாக்களிக்கின்ற போது அவர்கள் வைக்கின்ற கொள்கை, நாங்கள் ஒரு தேசமாக அணிதிரண்டு இப்பொழுது ஒரு தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு கொள்கை ஒரு ஒரு குடையிங்கள் வர முடியாமல் சிதறி இருக்கின்றவர்களை அணி திரட்டுகின்றதற்கும் இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு வாக்களித்தால், இந்த தேர்தலுக்கு பிறகு அடுத்த கட்டமாவது நாங்கள் ஒருமித்த கருத்தில் எல்லோரையும் அணைக்கக்கூடிய ஒரு செய்தியை மக்கள் கொடுப்பார்கள். நான் அல்ல, நான் குறியீடாக மாத்திரம் இருப்பேன். அந்த மக்கள் கொடுக்கின்ற செய்தி என்பது ஈழத்தமிழர் மத்தியிலும் ஒரு எழுச்சி, புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலும் ஒரு உண்மையை கொண்டு வரும் என்று நான் நினைக்கின்றேன், நம்புகின்றேன். எதிர்வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். என்னை நிறுத்தியவர்கள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக இருக்கக்கூடிய சிவில் அமைப்பு பிரதிநிதிகள், ஏறக்குறைய எண்பத்தி ரெண்டு அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள், அதைவிட தமிழ் தேசிய கட்சிகளை உள்ளடக்கியவர்கள் ஒன்றிணைந்து ஆறு மாதமாக அவர்கள் மேற்கொண்ட முயற்சியின் நிமித்தமாக இப்பொழுது அந்த பொது வேட்பாளர் என்கின்ற தளம் களம் வெளியிலே வந்திருக்கின்றது. அதிலே நான் ஒரு வரும் ஒரு கருவியாக நான் அதிலே இறக்கப்பட்டிருக்கின்றேன். கருவி என்று கூறுகின்ற போது எனது நோக்கம், எனது பெயரை வைத்து நாங்கள் தேர்தலில் நான் முன்னெடுக்க மாட்டேன். கொள்கையை வைத்து நாங்கள் மக்களிடம் வாக்கு கேட்கின்ற ஒரு நடவடிக்கையாக தான் இந்த தேர்தலில் நான் பார்க்கின்றேன். அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் கடந்த தேர்தலிலே எட்டு ஜனாதிபதிகளை ஆதரித்தும் எதிர்த்தும் வருகின்றவருடன் பேசியும் ஏமாந்திருக்கின்றோம். அந்த ஏமாற்றின் வெளிப்பாடாக இந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் இனி ஏமாற தயாரில்லை என்கின்ற அந்த விடயத்தை மையப்படுத்தி ஒன்றிணைந்த வடகிழக்கு தமிழ் மக்கள் ஒரு தமிழ் தேசிய கட்டமைப்பாக அணி திரண்டு ஒரு செய்தியை நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கும் சர்வதேசத்துக்கும் கொண்டு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலை நாங்கள் பயன்படுத்த இருக்கின்றோம். ஆகவே இந்த வடகிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் நிச்சயமாக அதிலே வாக்களிப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. ஏனென்றால் இது கொள்கை ரீதியான தேர்தலை தவிர இது அபிவிருத்தி ரீதியாக அல்லது பேரம் பேசுகின்ற தேர்தலாக அல்ல என்பதை எமது மக்கள் இதிலே புரிந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு. இதுவரையில் ஆறு மாதமாக அவர்கள் இந்த முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். பல மாவட்டங்களிலே கருத்தரங்கள் வைத்திருக்கின்றார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு, திருகோணமலை, யாழ்ப்பாணம், என்று நான் நினைக்கிறேன் வைத்திருக்கிறார்கள். அதைவிட ஊடக பரப்பிலே சமூக ஊடக தளத்திலே கூடுதலாக அது கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கூட தேர்தல் என்று வருகின்ற போது அதற்காக இன்னும் மக்களிடம் செல்லுகின்ற தேவை இருக்கின்றது என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம், நான் உணர்ந்திருக்கின்றேன். ஆகவே இந்த விடயங்களை என்னை வேட்பாளராக நிறுத்தியவர்கள், அந்த பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், அது தொடர்ந்து அந்த பரப்புரையை முன்னெடுக்கப்படுகின்ற போது நிச்சயமாக அதிலே ஒரு ஒரு வழிகாட்டல் ஏற்பட்டு ஒரு எழுச்சி தன்மையாக அதில் வெளிவரும் என்று நான் நினைக்கின்றேன். நான் இதை ஒரு தேர்தலாக பார்க்கவில்லை. எங்கள் போராட்டங்களில் இதுவும் ஒரு தமிழ் தேசிய அரசியலுக்கான ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டம் என்று சொல்கின்ற போது அது அகிம்சை ரீதி அல்ல, ஜனநாயக வாக்குரிமை போராட்டம் மூலமாக எங்களோட செய்தியை வெளியில் கொண்டுகின்ற ஒரு விடயமாகத்தான் பார்க்கின்றேன். இதிலே யாராக இருந்தாலும் ஒரு பெரும்பான்மை மகன்தான் ஜனாதிபதியாக வர இருக்கின்றார். நாங்கள் நாங்கள் ஜனாதிபதியாக வருவதற்கல்ல, ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் இதுக்கு பயன்படுத்துகின்றோம், அவ்வளவுதான் இதிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டும் நான் தேர்தல் அரசியலுக்கு வருவதற்கு முன்னமே தமிழ் தேசிய அரசியலுக்குள் நான் உள்வாங்கப்பட்டு விட்டேன். அது உணர்வு ரீதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மே பதினாலாம் தேதி எடுத்த அந்த காலகட்டத்தில் இருந்து நான் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளே நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்துக்காக எடுத்த அங்கீகாரமான எடுக்கப்பட்ட தொகுதி வாரியான தேர்தலில் நான் அதனால் முதலாவது இருந்த வாக்களிப்பு நான் பட்டிருப்பு தொகுதியிலே பூ கணேசலிங்கம் அவர்களை ஆதரித்திருக்கின்றேன். அதற்கு பிற்பட்ட காலத்தில் தான் இந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் தமிழ் தேசிய அரசியலுக்குள் நான் உள்வாங்கப்பட்டிருந்தேன். தேர்தல் அரசியலுக்குள் வருகின்றேன். தேர்தல் அரசியல் என்பது அதிலே வாக்கு கேட்கின்ற போது என்னை பொறுத்த மட்டும் நான் கொள்கை ரீதியாக தான் நான் அந்த தேர்தலை நான் முன்னிறுத்தி ஒவ்வொருவருக்கும் ஒரு நிலைப்பாடு இருந்தது. தனிநபர் வெற்றி அடைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருந்தது. ஆனால் நான் எந்த தேர்தலிலும் தனிநபரை பற்றி இதுவரையில் பிரச்சாரம் செய்யவில்லை. என்னோட பிரச்சாரம் செய்ய வருகின்றவர்களே கேட்பார்கள், அதை நீங்கள் உங்களுக்கு புள்ளடி போட வேண்டாம், கட்சிக்கு கொள்கைக்கு சொல்லி போட்டு போனால் உங்களுக்கு காரணம். நான் அப்படியல்ல, கொள்கைக்கு விரும்பினால் எட்டு வேட்பாளர் இருக்கின்றார்கள். அந்த எட்டு வேட்பாளர்களில் பிடித்தால் எனக்கு இலக்கத்துக்கிட்டுங்கள், ஆனால் கட்சிக்கு கட்டாயம் விட வேண்டும் கொள்கை ரீதியாக தான் நான் அப்போதும் பிரச்சாரம் செய்து வெற்றி பெற்றிருக்கின்றேன். அதில் இருக்கின்ற இதில் வித்தியாசம் என்று நாங்கள் பார்க்கின்ற போது அது மாவட்ட ரீதியாக மக்களை அணிதிரட்டி ஒரு கொள்கை ரீதியாக தொடர்ந்து வைத்திருக்கின்ற தேர்தலாக தான் நான் அதை பார்த்திருக்கின்றேன். இது மாவட்டத்தை தாண்டி நாங்கள் தேசிய ரீதியாக, அதாவது வடகிழக்கு இணைந்த மக்களை அணிதிரட்டுகின்ற ஒரு பாரிய கடமை இதில் இருக்கின்றது. எட்டு மாவட்டம் இருக்கின்றது, இரண்டு மாகாணம் இருக்கின்றது, வித்தியாசமான மக்கள் இருக்கின்றார்கள், மூன்று இன மக்கள் இருக்கின்றார்கள். அந்த மூன்று இன மக்களுக்குள் நான் வெறுமனே தமிழ் மக்களை மாத்திரம் நான் இதில் குறிப்பிடவில்லை. தமிழ் பேசுகின்ற மக்களுக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கின்றது, அவர்களுக்கான உரிமை போராட்டமும் இன்னும் வெளிக்கொள்ளப்படவில்லை. ஆகவே இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள் என்கின்ற அந்த களத்தை அவர்களும் பாவிப்பார்களாக இருந்தால், தமிழ் மக்களும் பாவிப்பார்களாக இருந்தால், நாங்கள் இன்னும் உரிமையற்றவர்களாக இருக்கின்றோம். இன்னும் ஒரு தேச விடுதலை நாங்கள் பெறவில்லை. இழப்புகளை சந்தித்தாலும் இன்னும் நாங்கள் அதை பெற வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது என்பதை சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியாக காட்ட வேண்டியிருக்கின்றது. அதை விட இப்பொழுது பிரதான வேட்பாளர்களாக நான்கு பேர் போட்டியிடுகின்றார்கள். அந்த நான்கு பேர்களை நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இனி ஏமாறக்கூடாது என்று கூறினாலும் கூட இன்னும் ஒரு தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் இது ஒரு முடிவு வரும் செப்டம்பர் இருபத்தொன்று. அடுத்த ஐந்து வருடங்களுக்காக இன்னொரு தேர்தல் வருகின்ற போது மக்கள் இதிலே இருந்து அல்லது அதிலே வருகின்ற பெரும்பான்மை வேட்பாளர்கள் இன்னும் நாங்கள் அவர்களை நாங்கள் ஏமாற்ற முடியாது, ஒரு தீர்வை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை இந்த தேர்தல் மூலமாக பொதுவாக எங்கள் தீர்வாக இருக்கின்றது. சமஷ்டி அடிப்படையில் ஒரு அரசியல் தீர்வு என்பதுதான் பொதுவான கொள்கையாக இருக்கின்றது. ஆகவே அந்த தீர்வுக்காக சிங்கள மக்கள் இருக்கின்ற இந்த முறை கேட்கின்றதில் ஒரு வித்தியாசம் இருக்கின்றது. என்னவென்றால் ஐக்கிய தேசிய கட்சியில் இருக்கின்றவர்கள் கேட்கின்றார்கள், ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கேட்கின்றார். அதை விட மிகவும் அந்த கடின போக்காக புரட்சிகர முன்னணியாக செய்யப்பட்ட ஜேவிபியிலிருந்து கேட்கிறார்கள். அதை விட இனவாத கட்சியாக இருக்கக்கூடிய மொட்டு கட்சியிலே கேட்கின்றார்கள். நான்கு பேருக்கும் ஒரு செய்தி இதிலே வடகிழக்கு மக்கள் இதிலே கொடுப்பார்கள், ஒரு பாடம் போட்டுவார்கள். நான் நால்வரை நாங்கள் கேட்பதற்கு தயாரில்லை, நீங்கள் நான்கு பேருமே ஏமாற்றப்பட்டு அடைந்திருக்கின்றோம், இனி ஏமாற்றாதீர்கள் என்கின்ற தீர்வையாவது அவர்கள் இனி வருகின்ற ஜனாதிபதியாவுக்கும் ஒரு மனம் மாறுமா என்கின்றது கூட இந்த இந்த பொது இந்த தமிழ் பொது வேட்பாளர்களே செய்தி வெளிவர இருக்கின்றது. அது மட்டும் என்னென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தேர்தல் அறிவித்ததற்கு பிறகு குமார் பொன்னம்பலம் ஐயா அவர்கள் கட்சியிலே போட்டியிட்டு ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் வாக்குகளை பெற்றது. அது எவரும் அழுத்தம் அல்ல, அவர் தனி அழுத்தத்தில் கேட்கப்பட்டார். அது ஒரு முறை. இரண்டாவதாக எங்கள் சிவாஜிலிங்கம் ஐயா அவர்கள் இரண்டு முறை கேட்டிருக்கின்றார். அவர் தனி மனிதனாக கேட்டார். இந்த இந்த இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கின்றது என்னவென்றால், இந்த தேர்தல் அவ்வாறு அல்ல. நான் விரும்பியதிலே வரவில்லை, நான் விரும்பியது கொள்கையை. நான் கொள்கை விரும்பியவனாக இருந்ததன் காரணமாக, கொள்கை விரும்பியவர்கள் இந்த கட்டமைப்பை ஏற்படுத்தியதன் காரணமாக என்னை உள்வாங்கி இருக்கின்றார்கள். ஒரு குறியீடு தான் நான் இதை பார்க்கின்றேன். ஆகவே இந்த குறியீட்டுக்காக திரண்டு மக்கள் வாக்களிக்கின்ற போது அவர்கள் வைக்கின்ற கொள்கை, நாங்கள் ஒரு தேசமாக அணிதிரண்டு இப்பொழுது ஒரு தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் தேசியத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு கொள்கை ஒரு ஒரு குடையிங்கள் வர முடியாமல் சிதறி இருக்கின்றவர்களை அணி திரட்டுகின்றதற்கும் இந்த தேர்தல் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொண்டு வாக்களித்தால், இந்த தேர்தலுக்கு பிறகு அடுத்த கட்டமாவது நாங்கள் ஒருமித்த கருத்தில் எல்லோரையும் அணைக்கக்கூடிய ஒரு செய்தியை மக்கள் கொடுப்பார்கள். நான் அல்ல, நான் குறியீடாக மாத்திரம் இருப்பேன். அந்த மக்கள் கொடுக்கின்ற செய்தி என்பது ஈழத்தமிழர் மத்தியிலும் ஒரு எழுச்சி, புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியிலும் ஒரு உண்மையை கொண்டு வரும் என்று நான் நினைக்கின்றேன், நம்புகின்றேன். நான் கட்சியை ஆதரிச்சோ அல்லது குடும்பத்தை ஆதரிச்சோ இதில் வரவில்லை, ஊரை ஆதரிச்சோ பிரதேசத்தை ஆதரிச்சவன் அல்ல, பொது கொள்கையை ஆதரித்து வந்திருக்கின்றேன். இந்த இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டும் நீங்கள் கூறியது நான் ஏற்கின்றேன். இரண்டு அணி இருக்கின்றது என்ற விடயம் அது எல்லோருக்கும் தெரியும். எங்கள் கடந்த பதினேழாவது தேசிய மாநாட்டுக்கு பிறகு அது அவ்வாறு இருந்து இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் எதிர்வரும் விரைவாக அவர்கள் எங்கள் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு மத்திய குழு கூட இருக்கின்றது, அந்த கூட்டத்திலே அவர்கள் எந்த முடிவை எடுப்பார்கள் நினைக்கின்றேன். இப்பொழுது ஒரு தமிழ் பொது வேட்பாளர் இதுவரையில் இறக்காமல் பல கதைகள் வந்திருக்கின்றது. இப்பொழுது ஒரு தமிழ் பொது வேட்பாளர் தேவை ஏற்பட்டு இறக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அவர்கள் முடிவை அவர்கள் நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டில் இது தனிப்பட்ட இரண்டு அணிகள் என்பதெல்லாம் இரண்டாம் தரம். இப்போ இருக்கின்ற தேவை என்னவென்றால், ஒரு இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்றது. அதிலே சரியோ பிள்ளையோ எட்டு தமிழ் கட்சிகள், தமிழ் தேசிய கட்சிகள் ஒரு கொள்கையை முன்வைத்து அதிலே போட்டியிடுகின்றார்கள். அதிலே இன்னும் ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அந்த அதை எதிர்க்கின்றார்கள். ஆகவே இந்த இரண்டை நாங்கள் பார்க்கின்ற போது இரண்டு கொள்கையிலே ஒரு ஒரு உண்மை இருக்கின்றது என்னவென்றால், சிங்கள ஜனாதிபதிகளை இருவருமே ஏற்றுக்கொள்ளவில்லை, அது ஒரு விடயம் இருக்கின்றது. அது அடுத்தது அடுத்ததாக இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற எட்டு தமிழ் கட்சிகளுக்கு பின்னால் இருக்கின்றவர்கள் யார் என்பதை நாங்கள் முதலில் சிந்திக்க வேண்டும். வடகில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய எண்பத்தி ரெண்டு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகள், கல்விமான்கள், புத்திஜீவிகள், அரசியல் ஆய்வாளர்கள், எழுத்தாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மீன்பிடி சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள் என்று பலர் ஒன்று அணியாக திரண்டு இதுதான் எங்களுக்கு தேவை என்று கூறுகின்ற போது தனியே ஒரு கட்சி அதை எதிர்ப்பது அல்லது விலகி நிற்பது அல்லது மௌனமாக இருப்பது என்பது அந்த கட்சியை கொள்கையில் இருந்து தனிமைப்படுத்தும் என்ற செய்தி எல்லோருக்கும் தெரிய வரும். அவ்வாறான முடிவையும் அவர்கள் அந்த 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 கருத்தையும் கருத்தில் எடுத்து ஒரு முடிவு எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நான் வந்த நோக்கம் குறியீடாக வந்திருக்கின்றேன். ஆகவே இந்த குறியீடாக வந்து இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியுடன் அந்த குறியீடு என்பது இல்லாமல் போகும். அந்த குறியீடிலே வருகின்ற பிரதிபலிப்பு என்பது தொடரும். அந்த பிரதிபலிப்பை நான் முன் முன்கொண்டு செல்ல மாட்டேன். இந்த தேர்தலுக்கு என்னை அழைத்தவர்கள் அந்த கொள்கை ரீதியாக பின்னிக்கின்றார்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களிடம் அதை நான் பாரம் கொடுப்பேன். நீங்கள் தந்த பணியை நான் முடித்து இந்த தந்திருக்கின்றேன், நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போங்கள் என்று. அடுத்த கட்டங்களுக்கு அவர்கள் யாரை வைக்க வேண்டும், யாரை நிறுத்த வேண்டும், அது இருக்க வேண்டும் என்பது அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நான் ஒரு பதவி ஆசையோ அல்லது தொடர்ந்து தேர்தல் இருக்க வேண்டும் என்பது அல்ல. எந்த கொள்கை என்னவென்றால் தமிழ் தேசிய நிலைக்க வேண்டும். ஏன்னா நாங்கள் பல இழப்புகளை சந்தித்திருக்கின்றோம். அதுக்கான ஒரு பலரின் ஒரு வேண்டுகோள் அதை ஒரு கொள்கை ரீதியாக கொண்டு போகிறதுக்கு நீங்கள் பொருத்தம் என்பதை அவர்கள் ஏற்றதை நாங்கள் மனப்பூர்வமாக நான் ஏற்றிருக்கின்றேன். ஆகவே அந்த அந்த இடத்தில் இருந்து அடுத்த கட்டத்தை அவர்கள் நகர்த்துவார்கள். அதுக்கு நான் தேவையாக இருந்தால் மாத்திரம்தான் நான் அதில் செல்வேன். இல்லை, நான் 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 தனி மனிதனாக கூட அதற்கு பிறகு கூட நான் நடக்க மாட்டேன். அதில் நான் உறுதியாக இருக்கின்றேன்.